நல்லா சம்பாதிக்கலாம். நல்ல பொருள், 4 பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க.
இந்த வேலைக்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க முட்டை வச்சுட்டு போனதுக்கு, ராணி முட்டை வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்து இன்னொரு ராணியை வேலைக்காரர்கள் தான் உருவாக்குவாங்க, நம்ம உருவாக்க முடியாது. ஒவ்வொரு அறையாக உள்ளே போய் மண்டையை நுழைச்சி நல்லா கூட்டி சுத்தம் பண்ணி கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் வயசு முடிஞ்சோடனே 4வது நாள் வயசு போஸ்டிங் மாறிடுது. 4வது நாளில் என்ன போஸ்டிங் மாறிடுதுன்னா,
கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே கணிசமான முறையில் சம்பாதிக்கலாம். வாழ்க வையகம். நண்பர்களே, தேனீ வளர்ப்பு கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே கணிசமான முறையில் சம்பாதிக்கலாம். தேனீ வளர்ப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். வீட்டிலிருந்தே நீங்கள் வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம். நல்ல பொருள், 4 பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. தேனீ வளர்ப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு 5 மணி நேரம் 5 நாள் ஒதுக்கிட்டீங்கன்னா தேனீ வளர்ப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நிறைய பேர் கலந்துக்கிட்டு சிறப்பாக தேநீர் வளர்த்து அருமையாக நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்குங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி ஜோஸ்வினா அவர்கள்.
வணக்கம், நான் ஜோஸ்பின். மதுரையில் கடச்சனேந்தலில் தேனி வளர்ப்பை, அதாவது தேவதைகளை வாழ வைக்கிற ஒரு தொழிலை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தேனி அது வந்து அந்த ராணி பிரசவிக்கிற நேரத்தில் எவ்வளோ அழகாக அதை மெயின்டைன் பண்ணி, அதை கேர் பண்ணி, அதை வந்து நல்லா நீவி விட்டு அதை வந்து முட்டை வைக்கிறதுக்கு ஏதுவாக வச்சுருக்குது. ஏன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் அந்த முட்டைகள் வைக்கிற ஒவ்வொரு முறையும். அதாவது 500 முட்டை வச்சா 500 முறையும் தடவி விட்டா எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள். இப்போ நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், இதுதான் வேலை, அதை வச்சுட்டு போட்டோம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு கடந்து போய்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, 500 முறையும் அந்த ராணியோட தலையை தடவி விடக்கூடிய வேலை உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். இதில் வந்து ராணி முட்டை வச்சுக்கிட்டே எப்போ போகிறப்ப முட்டை பருவம் வந்து 3 நாள், 3 நாள் முட்டையாக இருக்கும். அதாவது எறும்பு முட்டையாட்டம் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன டாட் டாட்டாக கிடக்கும். 4வது நாள் பொரிஞ்சு சுருள் புழுவாட்டம் மாறிடும். அதான் கொக்கி புழு மாட்டம், கொக்கி புழுவாக உள்ளுக்குள்ளே அப்படியே சுருள் சுருள் புழுவாக மறுநாள் பொரிஞ்சு வந்து அந்த புழு பருவத்துக்கு வந்துடும். இந்த புழு பருவம் எத்தனை நாள்? ஏன்னா முட்டை பருவம் வந்து 3 நாள் இருக்கிற மாதிரி லார்வா ஸ்டேஜ் வந்து 5 நாள், புழு பருவம் 5 நாள். இந்த 5 நாளில் இந்த வேலைக்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க முட்டை வச்சுட்டு போனதுக்கு, ராணி முட்டை வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா பொரிஞ்சு புழுவாகிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப இந்த ராயல் ஜெல்லின்ற 1 லட்ச ரூபாய் உணவை ஒவ்வொரு லார்வாவுக்கும் வச்சா அந்த லார்வா வந்து கூட்டுப்புழுவாக இருந்து பூச்சியாக, அதாவது உருமாறி வர்றப்ப வேலைக்கார தேனீக்களாக வருவாங்க. 3 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்தா வேலைக்கார தேனீக்களாக வருவாங்க. அதே லார்வாவுக்கு 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்துட்டா, ஏன்னா அதே புழுதான், ஆனால் royal jelly மட்டும் எக்ஸ்ட்ராவாக 2 நாள் கொடுத்துட்டா முழுமையான பெண்ணாக ஒரு ராணியாக அந்த கூட்டுக்கு வருவாங்க. இந்த கூட்டுக்கு ராணி வேணும் அப்படின்னா 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்து இன்னொரு ராணியை வேலைக்காரர்கள் தான் உருவாக்குவாங்க, நம்ம உருவாக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அதாவது உருவாக்குற வேலையை இந்த வேலைக்காரர்கள் அத்தனை பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண் தேனி வேலைக்கார தேனியை விட 5 மடங்கு அதிகமான அளவில் தேனை சாப்பிட்டு உள்ளே இருந்தால் நம்ம சேர்த்து வைக்கிற உணவை பூரா இவங்களே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு உணவு இருக்காதுன்ற காரணத்துக்காக தான் இந்த அதாவது ஆண்களை வீட்டை விட்டே வெளில விரட்டி விட்றாங்க. பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளில தள்ளி விட்டுருது, பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளில தள்ளி விட்றாங்க. அந்த மாதிரி ஒரு தியாக, அதாவது ஒரு வாழ்க்கை வந்து கூட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கடுத்து வேலைக்காரர்கள். வேலைக்காரர்கள் வந்து பிறந்ததுலேருந்து இறக்குறது வர அப்படியே வேலை செஞ்சிட்ருக்காங்க. பிறந்து உயிர் மூச்சு வருது, வந்து நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த தேனி பிறந்து கரெக்டாக 5 செகண்டில் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு இங்கே உள்ள உள்ள அந்த அறைகளில், அதாவது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுகளை பூரா வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த வேலைக்கார தேனீக்கள் பிறந்து 3 நாள் வயசில் தான் அந்த போஸ்டிங் கிடைக்குது. என்ன போஸ்டிங் அப்படின்னா கிளீனிங் பீஸுன்னு பேர், சுத்தம் பண்ணுற தேனீக்கள். ஒவ்வொரு அறையாக உள்ளே போய் மண்டையை நுழைச்சி நல்லா கூட்டி சுத்தம் பண்ணி கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேன் வைக்கிற அறையில் போய் கூட்டி சுத்தம் பண்ணி, அதாவது நுனி மட்டும் இப்படி மேலே இருக்கும், வயிறு அதான் வாயு உள்ளே போயிடும், உள்ளே போய் கூட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே போயிடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நுனி மட்டும் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். நானும் ரொம்ப நாளாக இது என்னடா அது வாழு மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு, தேனியை காணான்னு ரொம்ப நல்லா பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, கூட்டை சுத்தம் பண்ணுற வேலையை செய்கிற தேனீக்கள் அறைகளுக்குள்ளே போய் அழகாக கூட்டி சுத்தம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம்தான் ராணி போய் முட்டை வைக்கிறாங்க. அதாவது வேலைக்கார தேனீக்கள் போய் தேன் வைக்கிறாங்க. இது ரெண்டுமே உள்ளுக்குள்ளே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது 3 நாள் வயசு முடிஞ்சோடனே 4வது நாள் வயசு போஸ்டிங் மாறிடுது. 4வது நாளில் என்ன போஸ்டிங் மாறிடுதுன்னா, தேனி பெட்டியோட அடிப்பலகையில் நிறைய தேனீக்கள் உள்ளே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கிறப்ப அப்போ வெளியிலேருந்து பெரிய தேனீக்கள் அப்படியே வாசலில் உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்ச உடனே இந்த சின்ன தேனீக்கள் அழகாக அந்த பெரியவங்க கிட்டேருந்து வாயில் அந்த தேனை வாய் பரிமாற்றமாக வாயில் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த தேனை என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே இடித்து பிடிச்சி மேலே மேலே அறைகளில் அதுக்கு மேலே உள்ள பெட்டியிலெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு அறையாக எட்டி பார்க்குறாங்க. எந்த அறையில் தேன் இல்லையோ அந்த அறையில் வயிற்று பகுதியை அப்படியே இறக்கி, அதாவது சரி வாயை அப்படியே உள்ள நுழைச்சி அப்படியே அரை மண்டையை உள்ளே நுழைச்சி வாயில் வச்சுருக்க தேனை உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ரெக்கைய வச்சு விசிறி அதுல உள்ள நீர்ச்சத்தை பூரா ஆவியாக்கி அடர்த்தியாக்கி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு பக்குவப்படுத்தி வைக்கிறாங்க. இது யாருன்னா இந்த வயது தேனீக்கள் தான்.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியுங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில், இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல, இல்லை சர்ச் பட்டனில் போய் பி ஃபார்மிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட டேட்டெல்லாம் வரும். ஒரு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
வாருங்கள் நண்பர்களே, தேனீ வளர்ப்பை வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் தேனீ வளர்ப்பின் மூலமாக சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.